எல்லாரும் எம்ஜிஆர் போல வரணும் எம்ஜிஆர் போல வரணுங்கிறான் எடுத்த உடனே எம்ஜிஆர் போல சீப் மினிஸ்டர் ஆகிடணும் எம்ஜிஆர் எடுத்த உடனே சீப் மினிஸ்டர் ஆனாரா அவர் வாழ்க்கை வரலாறு எந்த நடிக்கிறாரு தெரியுமா அவர் பட்ட கஷ்டம் தெரியுமா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம சத்யா அம்மா இதை இவனுடைய பெயரை கொண்ட அவங்க அம்மா சத்யா அந்த அம்மா ரெண்டு பிள்ளைகளை வைத்துக்கொண்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அழுதுகிட்டு போது பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு காய்ச்சி ரெண்டு குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க அப்படியெல்லாம் பிள்ளைகள் வளர்த்ததால் தான் எம்ஜிஆர் ஏழைகள் மீது இறக்கம் கொண்டார் நாம் பட்ட பட்னி யாரும் படக்கூடாது என்றார் அவர் எடுத்த சீஃப் மினிஸ்டர் விரும்பல படத்தை பற்றி விவரங்களை கூறி இந்த படம் வெற்றி பெறும் சத்தியா வெற்றி பெறுவார் என உளம் நிறைந்து வாழ்த்திய என் அன்பு சகோதரர்களே அப்பாவோட சண்டை போட்டு வனிதா விஜயகுமார் அவர்களே சொன்ன அது தெரியும்

ஒருவன் அவன் திறமை மிக்கவன் அவனுக்கு இன்னும் ஒரு பெரிய காலம் இருக்கிறது ஹீரோயினை ரெண்டு பேரை பத்தி பேசினாங்க ஒரு ஹீரோயினை நாம எல்லாரும் சேர்த்து சுருட்டி கட்டி பாம்பேக்கு தூக்கி எரிஞ்சிட்டோம் அதை கொண்டாந்து எதுக்கு இந்த படத்துல போட்டீங்க ஏற்கனவே பூட்ட கேஸ் அது அதை இந்த படத்துல போட்டு அதை கூப்பிட்டா வரல கூப்பிட்டா வரல அப்புறம் போன் எடுக்கலன்னா அது தான் உங்களுக்கு வெற்றி இன்னே அது சுமந்தாவோ சமந்தாவோ யாரது அது ஒரு சம்யுக்தா சம்யுக்தா ரெண்டு பேரையும் தமிழ் படத்தா யாரும் போடக்கூடாது நடித்த படத்துக்கே வரலன்னா இன்னொரு படத்தில் நடிக்க கூப்பிடலாமா மானமுள்ள தமிழன் படம் எடுத்தால் மரியாதை மிக்க தமிழன் படம் எடுத்தால் ரெண்டு பேரை போடவே கூடாது நான் பார்த்துக்கிறேன் என் சங்கத்தை நான் இப்படி பயன்படுத்த விரும்பல எல்லாரையும் தான் நான் பாடுறேன் ஆனால் என் ப்ரொடியூசரை என் விநியோகஸ்தளை கெடுக்க நினைப்பவர்கள் வேதனைப்படுத்துபவர்கள் யாரும் வளரக்கூடாது இதோ ஒரு வடநாட்டு பெண் இந்தி பெண் அடுத்த படத்தில் நடிக்க போகிறார் ஆனால் அவர் வந்து அன்பு அழைப்பு ஏற்று என்ன கனிகா கனிகா மான் கனிகா மான் மானி போல மிக அழகிய மகள் அந்த பொண்ணுக்கு முதல்ல நான் தான் வணக்கம் நன்றி என்ற ரெண்டு வார்த்தை சொல்லியிருக்கேன் ரெண்டுமே தமிழனின் உயிர் வார்த்தைகள் வர்றவங்களுக்கு மரியாதை செலுத்தி வணக்கம் செய்த உதவிகளுக்கு நன்றி சொல்லி கடைசி நன்றி இந்த ரெண்டு வார்த்தையை நான் முதல்ல சொன்னதுக்காக காரணம் நீ வரும்போது வணக்கத்தோடு தமிழகம் வா ப்ரொடியூசர்களுக்கு நம்பிக்கையோடு நடந்து கொள் அவர்களால் உயர் அவர்களுக்கு நன்றியோடு இதற்காக வணக்கம் நன்றி அந்த மாங்கு சொல்லி கொடுத்தேன் என் அருமை தம்பி திருமலை எடுத்த உடனே வேதனையை குரலை கொட்டி தீர்த்தான் ப்ரொடியூசர் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க காலம் எல்லாம் கட்டிட்டு இருக்குமே ஏவன் கேக்குறான் ப்ரொடியூசர் கேக்குறானா யாரையோ குறை சொல்றான் ப்ரொடியூசர் கேக்குறானா ஒரு படம் புது புதுமுகமா போட்டு படம் எடுத்து டைரக்டருடைய திறமையாகும் அந்த படம் வந்து அதை ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காத்திருந்து இருந்த ஒன்று ரெண்டு நகைகளை வித்து வீடை வித்து எப்படியோ ப்ரொடியூசர் ரிலீஸ் பண்ணிட்டா அந்த படம் டைரக்டர் திறமையால வெற்றி பெற்று ஆனால் போற ப்ரொடியூசர் போற ஹீரோ கிட்ட போறான் அவன் இதுக்கு முன்னால ப்ரொடியூசருக்கு என்ன வேதனை கொடுத்தான் என்ன துரோகம் பண்ணான் அது என் ப்ரொடியூசர் தெரிய பார்க்கறது இல்லை ஹீரோக்களுடைய ஹிஸ்டரியை தெரிஞ்சுங்க ப்ரொடியூசரை வாழ வச்சிருக்கானா அழிச்சிருக்கானா என்பதை தெரிந்து கொண்டு அவனை வளர விடுங்கள் நன்றி மறந்தவர்கள் நிறைய பேர் எல்லாரையும் சொல்லல எல்லா நடிகர்களையும் சொல்லல நன்றி உள்ளவர்கள் இருக்கிறார்கள் தன்னை வளர்த்து விடுத்த ஹீரோ போடும் போது கோயம்புத்தூர்ல இருந்து படம் எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு சென்னையில இருந்து பஸ்ல போவான் எல்லாம் வித்துட்டு நீ காரில் போற ஒரு நன்றி வேண்டாமா கை நீட்டி சம்பளம் பெற்றோமே அந்த தயாரிப்பாளர் பஸ்லேயே நடந்து போறாரு முடிந்த உதவிகளை இல்லை இன்னொரு தேதி கொடுத்து அவரை தூக்கி விடும் என்று யாராவது நினைக்கிறார்களா அப்படி நினைத்தால் அவர்கள் நான் வணங்கும் தெய்வம் உதவி செய்ய வேண்டும் அதுதான் மனித தன்மை இந்த படத்தில் இரண்டு பாடல் மூன்று பாடு ரெண்டு பாட்டு கேட்டா ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா அவன் திறமை எனக்கு தெரியும் அம்பரீஷுடைய திறமை எனக்கு தெரியும்னு நேரம் என்ன வருது வெங்கடேஷ் ஒரு கமர்ஷியல் டைரக்டர் அவர் முப்பத்தி ரெண்டு நாள் இந்த படத்தை முடிச்சிருக்காரு வாழ்த்துக்களை வெங்கடேஷ் ப்ரொடியூசர் சின்ன ப்ரொடியூசர் இப்படிப்பட்ட இயக்குனர் வேண்டும் தயாரிப்பாளரின் மன வேதனை புரிந்தவன் இயக்குனர் ஆனால் ப்ரொடியூசரும் வளரும் இயக்குனர் வளரும் இவங்க ரெண்டு பேரும் கஷ்டத்தை உணர்ந்த நடிகனும் வளருவான் திருப்தி மிகப்பெரிய மகிழ்ச்சி இது வெற்றி பெறும் இது தில்ல ராஜா இந்த படம் வெல்லும் வெற்றி பெறும் அது மட்டுமல்ல நம்முடைய சத்தியா ஒரு ஆண் அழகன் ஒரு தமிழ் மகன் ஊட்டியிலே பிறந்த குழு குழு வாசத்துல பிறந்த ஒரு அருமையான மனம் படைத்தவன் உடற்கட்டுகளை அற்புதமாக வைத்து ஒழுக்க நெறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல மனம் அவனுடைய ஃபேமிலி அப்பா ராணுவ அதிகாரி இந்த தேசத்துக்காக தன்னை தியாகம் செய்து கொள்கிற அந்த அர்ப்பணிப்பு தன்மை உள்ள ஒரு அற்புதமான அப்பாவுக்கு பிறந்தவன் நல்ல குடும்பம் அற்புதமான குடும்பம் ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்னா லஞ்சம் அணிஞ்சிருப்பான்னு வெளிச்சில யார் லஞ்சம் வாங்க முடியும் ஆக லஞ்ச ஊழலற்ற கரங்களுக்கு சொந்தக்காரரான அவருடைய ராணுவ அதிகாரி தந்தை பெற்றவன் இவன் தியாக உள்ளத்தோடு இந்த படம் வெற்றி பெறும் பின்னால் பல தயாரிப்பாளர் வருவார்கள் தயாரிப்பாளருக்கு மரியாதை கொடுத்து நடந்து கொள் எல்லாரும் எம்ஜிஆர் போல வரணும் எம்ஜிஆர் போல போல வரணும் எம்ஜிஆர் எடுத்த உடனே சீஃப் மினிஸ்டர் அவர் வாழ்க்கை வரலாறு எந்த நடிக்கிறாரு தெரியுமா அவர் பட்ட கஷ்டம் தெரியுமா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம சத்யா அம்மா இதை இவனுடைய பெயரை கொண்டு அவங்க அம்மா சத்யா அந்த அம்மா ரெண்டு பிள்ளைகளை வைத்துக்கொண்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அழுதுகிட்டு இருக்கும் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா நொய்ய கஞ்சி நொய் கொண்டு வந்து கொடுத்து அந்த நோயை கஞ்சியாக காய்ச்சல் ரெண்டு குழந்தைகளுக்கு கொடுத்தார் அப்படியெல்லாம் பிள்ளைகளை வளர்த்ததால் தான் எம்ஜிஆர் ஏழைகள் மீது இறக்கம் கொண்டார் நான் பட்ட பட்டினி யாரும் படக்கூடாது என்றார் அவர் எடுத்து வந்து சீப் மிஸ்டார் ஒன்றும் விரும்பலை பல பேர் பிள்ளைகளை நீ டாக்டராக வரணும் நீ வக்கீலாக வரணும் இன்ஜினியராக வரணும் டேய் மனுஷனாக வர்ணுன்னு முதல கற்றுக்குடுறான் டாக்டர்லாம் வரட்டும் அப்புறம் அது போல நடிகனேஷ்டா வரணும் நினைக்கிறது எம்ஜிஆர் பட்ட கஷ்டத்தை யாராவது பட்டிருக்கிறீங்களா அவர் எத்தனை கைதூக்கி விட்டார் தெரியுமா உங்களுக்கு எத்தனை ஏழைகளை எத்தனை தாய்மார்களை அள்ளி கொடுத்தார் தெரியுமா அது தெரிஞ்சுக்காம உடனே வாங்க அரசியலுக்கு வாங்க நான் இல்லைன்னு சொல்ல சொல்லலை அதை யாரையும் குறை சொல்ல அந்த உரிமை எல்லாருக்கும் உண்டு ஆனா எம்ஜிஆர் பேர் சொல்லிட்டு வராத நீ நீயாவா எம்ஜிஆர்னா அதுல ஒரு டுவெண்ட்டி நல்லது பண்ணிருக்கணும் ஏழைகளை காப்பாத்திருக்கணும் அவ்வளவு சேர்த்தாரு அவ்வளவு அள்ளி கொடுத்தாரு மிஞ்சி இருந்தது யாருகிட்ட கொடுத்தார் அந்த ராமாவரம் தோட்டம் காது காடாரோ வாய்க்குளை சோதர் இருக்கு அந்த ஜானகி அம்மாள் காலேஜ் எல்லாரும் எழை கொடுத்தாரு ஒண்ணு ஒரு காசு எடுத்துட்டு போதாரு அதனால அந்த உள்ளத்தில் கொஞ்சம் நான் ஏன் என்று சொல்லுகிறேன் என்றால் சத்யா நீ எதிர்காலம் உனக்கு நன்றாக இருக்காது எம்ஜிஆர் பாத்தீங்கன்னா அப்படி இருந்தா கூட அந்த சிரிப்பு சிந்திக்கிட்டே இருக்கும் சிரிப்பு சிந்திக்கிட்டே இருக்கும் சும்மா அப்படியே அப்படி சிரிச்சுகிட்டே இருக்க எந்த பாருங்க நான் நேரில் சிரிக்க மாட்டாரு சத்திய கொஞ்சம் கொஞ்சம் இருந்தா போதும் அதை வளர்த்துக்கோ ரெண்டு சிரிச்சாவே உனக்கு வாழ்க்கை இருக்கிறது வெற்றி இருக்கிறது வெற்றி வந்தால் எம்ஜிஆர் வா இல்லன்னா வராத போ ஏழைகளுக்கு உதவி லட்சம் வாங்க இருபது லட்சம் ஏழை ஆனா அந்த இருபது லட்சம் திரும்பி உனக்கு வரும் அந்த ஏழை கொடுப்பான் இவன் எந்த ஹீரோக்கு தெரியல கொண்டு போய் அடிக்க உள்ள வச்சிடறான் ரூம்ல அதுல கொஞ்சம் ஏழை கொடுத்த வச்சுங்க அந்த ஏழைங்க எல்லா ஏழைக்கும் சொல்லி படம் பார்க்க வைப்பாங்க வசூல் ஏறும் இன்னைக்கு இரநூறு கோடி முன்னூறு கோடி வாங்குறவெல்லாம் எப்படி கொடுத்தது குறைவு மக்கள் எடுத்தது அதிகம் நான் ஒன்னு நினைச்சேன் சத்தியமா என்ன தாய் எனக்கு தெய்வம் முதல்ல என் தாய் தான் அந்த தாய் மீது சத்தியமா சொல்ற வரும்போது இப்போ விஜய் ஒரு தலைவர் ஆயிட்டார் கட்சி போறார் இன்னும் ஒரு படம் தான் நடிப்பேன்றார் சரி அது அவர் நான் பல பேட்டியில சொல்லியிருக்கேன் வருஷத்துக்கு ஒரு படமாவது விஜய் நடிக்கணும் இல்லைன்னா மக்கள் மறந்துடுவாங்க தலைவர் என்பது வேறு நடிகர் என்பது வேறு அந்த அக்கறையில் அவர் ஒரு படம் நடிக்கணும்னு இப்போ வேண்டுகோள் வைக்கிறேன் அந்த விஜய் இடம் காலி ஆனால் எல்லாம் சொன்னாங்களே எம்ஜிஆர்ல ஜெயலலிதா இல்ல வெற்றிடம் வெற்றிடம் இந்த மு க ஸ்டாலின் தளபதி வந்தார் வெற்றிடத்தை நிரப்பிட்டாரு இந்த பக்கம் எ எடப்பாடி நிறைப்பிட்டார் அதனால இடம் வெற்றிடம் என்பதே இல்லை விஜய்க்கு பிறகு ஏன் இந்த சத்தியா வரக்கூடாது சத்தியமா எங்க அம்மா சாட்சியா நான் நினைச்சிட்டு வந்தேன் எங்க அம்மா நான் இருக்குதான் எங்க அம்மா தவிர எனக்கு தெய்வம் கிடையாது அந்த சத்தியத்தை அம்மா மிக சத்தியமா செய்யும் கடைசியில பார்த்தா அது விஜய் சத்தியான்னு போட்டுவான் இங்க வந்து பார்த்தா விஜய் அதனை இணைச்சிருக்கு என்பது வெற்றி அந்த தம்பியும் அப்பா தயவுல கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தது நல்லா வந்தது வாழ்ந்தது இப்ப கட்சி வாழ்க்கை அது மக்கள் பார்த்து முடிவு பண்ணட்டும் நல்லது பண்ண ஏத்துக்கு போறாங்க இல்லைன்னா ஒதுக்க போறாங்க நீ மக்கள் மனதில் வாழ வேண்டும் பணம் ஒரு முக்கியம் அல்ல மக்களுடைய மனதிலே இடம்பல் பணத்தின் மீது படுக்காதே மக்கள் இதயத்திலே தலை அந்த மக்கள் உன்னை தூக்கி விடுவார்கள் அதுதான் எம்ஜிஆர் செய்த எல்லாமே பண்ண முடியாது எம்ஜிஆர் எம்ஜிஆர் மாதிரி யாரும் பண்ணுவோம் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் நிற்பா இந்த மக்கள் உன்னை மறக்கவே மாட்டார் நீ பெரிய ஹீரோ எல்லாம் இருக்கு உனக்கு பாடி லாங்குவேஜ் அழகு உடற்கட்டு எம்ஜிஆர் ஒரு தடவை நான் அவர் கட்சியில சேர்ந்தேன் அப்போ என் கூட நாலு பாக்ஸர் வந்தாங்க வண்ணாறுபட்ட பாக்ஸர் நான் ஒரு பாக்ஸரை உயிரின்பன் பேர் பேரு எம்ஜிஆர் ஐயா இவன் பாக்சர் ஐயா அப்படின்னு அப்படியே விட்டு நின்னாரு நின்று டப்புனா அவன் தோலை விட்டு தட்டினார் பிறகு கையை பிடிச்சார் அப்படி ஒரு அழுத்த விட்டுனார் ஏன்னா பாக்ஸர்னா இந்த ஷோல்டர் கை கை இரும்பு மாதிரி இருக்கும் ஷோல்டர் இரும்பு மாதிரி இருக்கும் பார்த்துட்டு ஓ வெரி குட் நல்லா பண்ண அப்படின்னார் எம்ஜிஆர் சொன்ன உடனே அது சோதனை அது போல இவன் இந்த உடற்கட்டுகள் எல்லாம் இப்படிப்பட்ட பிள்ளைகள்லாம் அவர் வளர்த்து விடுவார் எம்ஜிஆர் அவர் உடம்ப நல்லா வச்சுக்கணும் எல்லாருக்குமே உதவி பண்ணுவார் அதனால நீ நான் சில வழிகளை சொல்லியிருக்கேன் ஒரு அப்துல் கலாம் சொன்னாங்க ஒரு கேள்வி கேட்டாங்க நீங்க செய்த சேவையிலேயே சாதனிலே எது உயர்ந்தது அணுகுண்டு விழித்ததா ஜனாதிபதியா இருந்ததா இல்ல விஞ்ஞான கண்டுபிடிப்புகளா ராக்கெட் கண்டுபிடித்ததா எல்லாம் கேட்கும் போது அவர் எதுவுமே என்னுடைய எனக்கு மகிழ்ச்சி தரல நான் ஐதராபாத்ல இருக்கிற மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இந்த போலியோ அட்டாக் ஆகிய குழந்தைகள் நடக்க முடியாமல்ல சின்ன சின்ன குழந்தைங்க அந்த குழந்தைகள் ஒரு மூணு கிலோ எடை உள்ள இரும்பு இந்த உபகரணம் காலில் கட்டுவாங்க பாருங்க அது நடக்கிறதுக்கு அது அப்போ ரெண்டரை கிலோ மூணு கிலோ அந்த குழந்தை அதையே இழுத்து தூக்க முடியாது அதை போய் பார்த்துட்டு வந்து பிளெயின் செய்கிற சில மெட்டீரியல்ஸ் லேஸாக இருக்குமா ஆனால் உறுதியாக இருக்குமா அதில் அந்த உபகரணம் செய்தார் காலில் நடக்கிறதுக்கு அது முந்நூறு ஐநூறு கிராம் குள்ளே அது ஒன்றி தான் நான் செய்ததிலே எனக்கு ஆத்ம திருப்தியை தருவதுன்னு அப்துல் கலாம் சொன்னார் அணுகுண்டு ஒழித்து உலகப் புகழ் பெற்றார் ராக்கெட் கண்டுபிடிச்சு உலக பெற்றார் ஜனாதிபதியாகி உலக புகழ் பெற்றார் இதெல்லாம் அவர் சாதனை இல்லையா இந்த ஓணமுற்ற குழந்தை மன்னிக்கிறேன் மன்னிக்கிறேன் மாற்றுத்திறாளி குழந்தைக்கு இந்த கால் கவசம் செஞ்சாலே அதுதான் எனக்கு பெருமைன்னு பெருமை அதே போல நீ இந்த ஏழைகளுக்கு உதவி செய்தால் அதுதான் உனக்கு பெருமை சேர்த்து வைக்கிற பணம் எதுவும் உதவி வராது செய்கிற சேவை வரும் நீயே இன்னைக்கு ரொம்ப சுமைகளை தாங்கிட்ட இந்த படத்துல நீ ஒரு ஹீரோவா இல்ல ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் விட அதிகமா கஷ்டத்தை சில கொடுத்துட்டானுங்க துரோகிகள் நம்பி கேட்டான் இப்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து கரெக்ட் பண்ணியிருக்கான் ஒரு ஹீரோ நீ இதுவரைக்கும் சுமைகளைச் சுமந்தால் இந்த படத்தின் மூலம் சுகம் உனக்கு வருகிறது தில் ராஜா வெல் ராஜா இனி வெல்லுவாய் இந்த படம் வெற்றி பெறும் இது ஒரு கமர்ஷியல் படம் வெங்கடேஷுக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும் இது உள்ள நடித்துள்ள அத்தனை பேரும் டெக்னீஷியன்ஸ் இசையமைப்பாளர் அத்தனை பேருமே மிகப்பெரிய வெற்றி பெற்று இந்த படம் இன்னைக்கு இப்ப நல்ல சின்ன படங்கள் எல்லாம் நல்ல பெருசா போகுது மக்கள் பாக்குறாங்க இந்த லப்பர் எங்க பொண்ணு படம் பாத்துட்டு வந்து அப்பா அந்த படம் பாக்கணும் பெண்கள் சொல்றாங்க என்னன்னு தெரியல அவ்வளவு இயற்கையா இருக்குதா சின்ன படம் அதனால இப்ப படங்களை மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க சின்ன படம் பெரிய ரூபத்தில கவலைப்படல கதை நல்லா இருக்கா படம் நல்லா இருக்கா உட்கார்ந்த ரெண்டு மணி நேரம் பொழுதுபோக அழகாக பார்த்துட்டு வெற்றிப்படமாக வரும் என சொல்லி பூவாக இருப்பதை விட செடியாக இருங்கள் பூக்கள் காலையில் பூத்து தலையில் சூடி மாலையில் வாடி வெளியே போட்டு விடுவோம் ஆனால் செடிகள் பூத்துக் கொண்டே இருக்கும் அது மக்களுக்கு உதவி கொண்டே இருக்க வேண்டும் அதே போல நீ செடியாக இரு பூத்துக்கொண்டே கொண்டேரு மக்களுக்கு உதவி செய்து கொண்டே இரு நீ வெற்றி பெறுவாய்